வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 5 இல்லை 6 கிலோமீட்டர் இருக்கும். பாவூர்சத்திரம் திருநெல்வேலி மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் ஒரு 200 மீட்டரில் ஒரு 3.25 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1600 சதுரடியில் 3 பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கிற ஒரு சூப்பரான ஒரு டியூப்ளெக்ஸ் டைப் வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. கார்னர் பிளாட்டு, வடக்கையும் கிழக்கையும் பார்த்தோம்னா இதில் வடக்கு பார்த்து வாசல் வச்சு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது. ரெண்டு பக்கம் தெரு இருக்குது, நல்ல பெரிய தெரு. பஞ்சாயத்து குடிநீர் வசதி இருக்குது. இந்த லைன் ஃபுல்லாகவே நீங்கள் வீட்டை வாங்கி தீர்வை போட்டிங்கன்னா பஞ்சாயத்து வாட்டர் எடுத்துக்கலாம். ரெண்டு கேட் அமைச்சு வச்சுருக்கிறாங்க. ஒரு பார்க்கிங் கேட்டும் ஒரு சைடில் ஒரு கேட்டும். பார்க்கிங் கேட்டு கிழக்கு பக்கமாக இருக்குது. ஒரு நல்ல ஸ்பேசஸான கார் பார்க்கிங், ஒரு மீடியமான ஒரு கார் விட்டுக்கலாம். சுற்றி வீட்டை சுற்றி காம்பவுண்ட் போட்டு வச்சுருக்கிறாங்க. வீடும் சூப்பராக இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன் லெவல் சூப்பராக இருக்குது. ஒரு நல்ல பட்ஜெட்டில் ஒரு நல்ல வீடு. ஃப்ரண்ட் வால் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மெயின்டெனன்ஸுக்கு ப்ராப்ளமே வராது ஃபியூச்சரில் எப்போவுமே. சுற்றி வீடு இருக்குது. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 200 மீட்டர் தான். வீட்டோட மெயின் டோர் 3 ஸ்டெப்ஸ் வச்சு தேக்கு வீட்டில் நில ஜன்னல் எல்லாமே வச்சு சூப்பராக டோர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட ஹால் ரைட் சைடில் ஹாலும் லெஃப்ட் சைடில் ஒரு சின்னதாக ஒரு சிட் அவுட் ஏரியாவும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் ஹாலும் ஒரு சின்னதாக ஒரு சிட் அவுட்டும் இருக்குது. கீழே ஒரு பெட்ரூம், மேலே 2 பெட்ரூமாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. டியூப்ளெக்ஸ் டைப்பு வீட்டுக்கு உள்ளோடியே படி போட்டு அமைச்சிருக்கிறாங்க. வீட்டோட கிச்சன் 10க்கு 11 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டோரேஜுக்கு நிறைய ஸ்லாப் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கபோர்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா வீடு வேறு லெவலில் இருக்கும். ஆல்ரெடி வீடு இன்னும் அட்டகாசமாக இருக்குது பார்க்க. வீட்டோட பேக் டோர் கிச்சன்லேயே இருக்குது. அதனால் காற்றோட்டத்துக்கும் சரி வெளிச்சத்துக்கும் சரி ஃபியூச்சரில் எப்போவுமே ப்ராப்ளம் வராது. கார்னர் ஃப்ளாட் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஃபியூச்சரில் வெளிச்சத்துக்கும் காற்றோட்டத்துக்கும் பிரச்சனையே வராது. சுற்றி காம்பவுண்ட் போட்டு வச்சுருக்கிறாங்க. வீடு நல்லா பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. நல்லா இருக்குது. வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பெரிய பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம். ஸ்டோரேஜுக்கு ஸ்லாப் நிறையா வச்சு கொடுத்துருக்குறாங்க. கபோர்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா சூப்பராக ஆயிரும் வீடு பார்க்க. அட்டாச் பாத்ரூம் தான் எல்லாமே. இந்த 3 பெட்ரூம் இருக்குது, மூணுமே அட்டாச் தான். வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு நல்லா மேலே வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நல்ல பெரிய ஹால். மேலே போகிற ஸ்டேர் கேஸுக்கு கீழேயே ஒரு ஸ்டோரேஜ் அமைச்சிக்கலாம். நம்ம ஸ்பேஸ் விட்டு கொடுத்துருக்குறாங்க. கபோர்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா அந்த இடத்த நல்லா பயன்படுத்திக்கலாம்.
மேலே போகிற ஸ்டேர் கேஸ்லேயே சைடில் எஸ்எஸ் பைப் அமைச்சு இன்னும் அழகாக கட்டியிருக்காங்க வீட்டை. மேலேயும் ஒரு சின்னதாக ஒரு ஹால் இருக்குது. அது போக 2 பெட்ரூம் மேலே. கீழே இருக்க மாதிரியே இதுவும் 10க்கு 16 சைஸில் ஒரு பெட்ரூம், பெரிய பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அட்டாச் பாத்ரூம். ஃப்ளோரிங் கம்ப்ளீட்டாக மார்போனைட் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருக்குது. இந்த பட்ஜெட்டில் இப்படி ஒரு வீடு கட்ட முடியுமா அப்படிங்கிற மாதிரி நல்லா சூப்பராக கட்டியிருக்காங்க. நீங்கள் தென்காசிக்குள்ளே எடுத்தீங்கன்னா அந்த வீடு கண்டிப்பாக உங்களுக்கு 80 லட்சம் 90 லட்சத்துக்கு கீழே கிடைக்காது கண்டிப்பாக. பாவூர்சத்திரத்துலேயும் இது ரொம்ப மெயினில் இருக்குது. வீட்டோட மூணாவது பெட்ரூம் 10க்கு 11 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. 2 பெரிய பெட்ரூமும் ஒரு சின்ன பெட்ரூமும் இருக்குது. வீட்டோட பால்கனி சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நிறைய வீடுகள் இருக்குது. வீட்டுக்கு மேல் மாடிக்கு போகிறதுக்கு படி அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. மேலேயே தனி டேங்க் எல்லாமே இருக்குது. இந்த வீட்டோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ஓனர் 57 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். லோன் பண்ணனாலும் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். வீட்டை நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். வீட்டோட அவுட் சைட்லேயும் ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இருக்க இடத்த கரெக்டாக பயன்படுத்தியிருக்காங்க. இதே ஏரியாவில் லோ பட்ஜெட்லேயும் நம்மகிட்ட வீடுகள் இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.